adhirasam மாவை எண்ணெயில போட்ட உடனேயே adhirasam உடையாம பிரியாம உதிராம இருக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த ஒரு சீக்ரெட்டான இன்கிரீடியன்ட்டை மட்டும் மாவு கூட சேர்த்து செய்யுங்க. அதிரசத்துல ரெண்டு பக்கமும் இது போல ஒரு தின்னான லேயர் ஃபார்ம் ஆயிட்டு adhirasam சாஃப்டா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதிரச மாவை நாள் கணக்கா மணிக்கணக்கா ஊற வச்சு புளிக்க வைக்க வேண்டாம். மாவு கலந்த உடனேயே சுட ஆரம்பிச்சிடலாம். நிறைய சீக்ரெட்டான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை எந்த இடத்துலயுமே கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் நீங்க அதிரசத்தை அசால்ட்டா செய்யலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கக்கூடிய அரிசி மாவு பச்சரிசி. நீங்க உங்ககிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வகையான பச்சரிசியா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரேஷன் பச்சரிசியை கூட தாராளமா உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கிலோ பச்சரிசியை கரெக்டா ஃபில் ஆகுற மாதிரி ஒரு பாத்திரத்துல நிரப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த பச்சரிசியை வேற ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்துட்டு தண்ணீர் சேர்த்துட்டு இதுல இருக்கிற தூசு அழுக்கெல்லாம் போற அளவுக்கு நல்லா கிளீனா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, மொத மொத வாஷ் பண்ணும் போது இந்த தண்ணி அப்படியே பால் மாதிரி விளவிளேன்னு இருக்கும். இதுக்கப்புறம் நீங்க எத்தனை முறை தண்ணியை சேர்த்து வாஷ் பண்ணுவீங்களோ அது உங்களுடைய அரிசியோட தன்மையை பொறுத்து இருக்கு. இதோ பாருங்க, இது மாதிரி இருந்த தண்ணி இது மாதிரி நல்லா கிளியரா டிரான்ஸ்பரண்டா வர அளவுக்கு இந்த அரிசியை நல்லா சுத்தமா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா இதுல இருந்த தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு மறுபடியும் இந்த சமயம் இதுல சுத்தமான தண்ணீர் சேர்த்துக்கலாம். அரிசி மூழ்கிறத விட கொஞ்சம் கூடுதலா தண்ணீர் சேர்த்துட்டு இப்ப இதுல ஒரு தட்டை போட்டு மூடிட்டு இந்த அரிசியை ஊற வைக்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் டிப் சொல்றேன், நீங்க அரிசிய ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்கோ ஊற வைக்க கூடாது. கரெக்டா பத்து மணி நேரத்துக்கு கம்ப்ளீட்டா இந்த அரிசியை ஊற வச்சா மட்டும்தான் adhirasam மாவை கலந்து ரெடி பண்ண உடனேயே adhirasam சுடுறதுக்கு மாவு ஏதுவா இருக்கும். adhirasam மாவை நாள் கணக்கா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா adhirasam சுட தேவையில்லை. சோ இப்ப பாருங்க, பத்து மணி நேரம் கம்ப்ளீட்டா அரிசி இந்த தண்ணியில ஊறினதுக்கு அப்புறமா அரிசி இது மாதிரி தான் நல்லா மலர்ந்து ஊறி இருக்கும். இப்போ இந்த அரிசியில இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே நல்லா ஒட்ட ஒட்ட வடிச்சிட்டு ஒரு சுத்தமான காட்டன் கிளாத்ல இந்த அரிசியை சேர்த்துட்டு நல்லா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நீங்க இதை வெயில கொட்டி காய வைக்கணும்ன்றது அவசியமே கிடையாது. நல்லா ஃபேன் காத்துக்கும் கீழேயே இதை நல்லா பரத்தி விட்டு காய வைங்க. கரெக்டா ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காத்துக்கு கீழே காஞ்சா போதும். இப்ப பாருங்க, அதுக்கப்புறமா அப்படி அரிசியை கையால் எடுத்து தொட்டு பார்த்தோம்னா அரிசி அப்படியே ஒரு ஈரத்தன்மையோட தான் இருக்கும். நம்ம உள்ள கையை வச்சு அப்படி அழுத்தி ஒத்தி எடுத்து பாருங்க, நம்ம உள்ளங்கையில அரிசியெல்லாம் ஒட்டிட்டு இருக்கணும். இதுதான் அரிசி காயறதுக்கான ஒரு சரியான பதம். இப்ப இந்த ஈரமான பதத்துல காஞ்ச அரிசியை நம்ம மிக்சி ஜார் கப்ல சேர்த்துட்டு நல்லா நைஸா தண்ணி சேர்க்காம உங்களால எந்த அளவுக்கு மழை மழைன்னு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதை அப்படியே வேற ஒரு அகலமான பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. அரைச்ச மாவை இப்படி கையால எடுத்து தொட்டு பார்த்தோம்னா கொர கொரன்னு கப்பிகள் இல்லாம நல்லா நைஸா இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சாலே போதும். இந்த மாவை வேலை மெனக்கிட்டு போய் ஜலிச்சிட்டு எல்லாம் இருக்காதீங்க. மாவை பாத்திரத்துல சேர்த்ததுக்கு அப்புறம் இது மேல நல்லா இது போல அழுத்தி அழுத்தி விடுங்க. இதே மாதிரி அரைச்ச மாவை பாத்திரத்துல சேர்த்ததுக்கு அப்புறமா மாவு மேல இது மாதிரி கையால அழுத்தி அழுத்தி விடுங்க. இது போல செய்யறதுனால இந்த மாவுல இருக்கிற ஈரப்பதம் குறையாம மாவு ட்ரை ஆகாம இருக்கும். பாருங்க, எல்லா மாவையுமே அரைச்சி பாத்திரத்துல சேர்த்தாச்சு. ஃபைனலா ஒரு தடவை மாவை நல்லா அழுத்தி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி இந்த அரிசி காய வச்சிருந்தோம்ல துணி, அந்த துணியை வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பதான் மாவு வர வரன்னு ட்ரை ஆகாம இந்த ஈரப்பதத்தோட மாய்ஸ்சராகவே இருக்கும். இது ரொம்ப முக்கியமான டிப்பு. மாவை கொஞ்சம் கூட ட்ரை ஆகவே விடக்கூடாது. அடுத்ததா நம்ம அரிசி அளத்தோம்ல, அந்த பாத்திரத்துல முக்கால் பங்கு அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை அளந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ வெல்லம். கிலோ கணக்குக்கு இது நீங்க கப்பு கணக்குல அளந்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு பொடிச்ச வெல்லம் சேர்க்கணும். இதுதான் அரிசி வெல்லம் சேர்க்கக்கூடிய அளவுகள். இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த பொடிச்ச வெல்லத்தை முதல்ல ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்குவோம். இதுல தண்ணி சேர்க்க போறோம். தண்ணி அளவு எவ்வளவு தெரியுமா? நம்ம அரிசி அளந்தோம்ல, அந்த பாத்திரத்துல கால் பங்குக்கும் கொஞ்சம் கூடுதலா தண்ணி அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் தண்ணி சேர்க்கறதுக்குரிய சரியான அளவு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணிய நம்ம அளந்து வச்சிருந்த பொடிச்ச வெல்லத்துல சேர்த்து பாருங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா வெல்லம் மூழ்கிட்டு அதுக்கும் மேல ஒரு நூல் அளவு தண்ணி தேங்கி நிற்கும். இதுதாங்க சரியான அளவு. நீங்க இந்த மெஷர்மெண்ட்டை மட்டும் மாத்தாதீங்க. இப்ப இந்த பாத்திரத்தை எடுத்து ஸ்டவ்ல வச்சுட்டு முதல்ல இந்த வெல்லத்தை இந்த தண்ணியில கரைச்சிருவோம். மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே கலந்து விட்டாலே போதும். இந்த வெல்லம் நல்லா இந்த தண்ணியில கரைஞ்சு வந்துரும். இப்ப கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்க எந்த பாத்திரத்துல அதிரச மாவை கலர போறீங்களோ அந்த பாத்திரத்துல ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இந்த வெள்ளை தண்ணி கரைசலை வடிச்சுக்கோங்க. மேக்சிமம் நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய பாத்திரம் இது போல நல்லா அடி கனமா இருக்கக்கூடிய பாத்திரமா தேர்ந்தெடுங்க. இப்போ வெள்ளை தண்ணிய வடிகட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா கலந்து விடுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெள்ளை தண்ணி நல்லா இது மாதிரி நுர கட்டி பொங்கி கொதிச்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா லூஸா இருந்த வெள்ளை தண்ணி அப்படியே கொஞ்சம் திக்கான பதத்துக்கு மாறி வரும். இப்போ இன்னொரு டிப்பு சொல்றேன். இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா கேஸோட தீய கம்ப்ளீட்டா லோல வச்சுட்டு இனிமே கடைசி வரைக்கும் மிதமான தீயில தான் கலந்து விடணும். இது போலவே தொடர்ச்சியா கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த வெள்ளை தண்ணி கிட்டத்தட்ட பாகு பதத்தை நெருங்கி வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜா பாகு பதத்தை செக் பண்ணுவோம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி நிரப்பிட்டு அதுல வெள்ளைப்பாகு விட்டு பாருங்க. இப்ப பாருங்க, ஸ்வயங்னு சுத்தமா எல்லாமே கரைஞ்சு போச்சு. தண்ணியில அப்படியே மெல்ட் ஆகி போச்சு. சரியான பாகுபதம் கிடைக்கல. சோ கண்டினியூஸா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த வெள்ளைப்பாகை இது போலவே கலந்து விடுங்க. இப்போ ரெண்டாவது ஸ்டேஜா அதை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ அதே மாதிரி பாத்திரத்துல இந்த பாகை விட்டு பாருங்க. பாகு தண்ணீர்ல நிக்கிது, கரையல.
ஆனா கையை வச்சு அள்ளி பார்க்கும் போது கரைஞ்சு போயிடுது. கையில ஒண்ணு கூட்டி அள்ளுறதுக்கு வரல. ஸோ இந்த தடவையும் பாகு ரெடி ஆகல. இப்ப மறுபடியும் தொடர்ச்சியா நம்ம இந்த பாகை கலந்து விட்டுக்கிட்டே வருவோம். கிட்டத்தட்ட இதே மாதிரி நீங்க இந்த பாகை செக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஃபைனலா இப்போ நான் இந்த ஸ்டேஜ்ல பாகை செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ மறுபடியும் அதே மாதிரி பாத்திரத்துல பாகை விட்டு பார்ப்போம். இந்த சமயத்துல பாகு கரெக்டா தண்ணீர்ல நிக்குது. அதே சமயம் கையை வச்சு இது அப்படியே ஒண்ணு கூட்டி அள்ளுறதுக்கும் வருது. இப்ப பாருங்க, அப்படியே ஒண்ணு கூட்டி கையில அள்ளி அப்படியே திரட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அப்படியே ஒரு ஜெல்லி மாதிரி தக்காளி பழம் மாதிரி நல்லா தள தளன்னு இருக்கணும். அழுத்தி பார்த்தோம்னா அப்படியே சாஃப்டாவும் இருக்கணும். இதுதான் ஒரு பர்ஃபெக்டான அதிரசத்துக்குரிய சரியான பாகுபதம். இப்ப பாகுபதம் கிடைச்சிடுச்சு. இப்ப இதையுமே பாகுல சேர்த்துருவோம். இப்ப சூடா இருக்கிற இந்த பாகுல கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாம அதிரசத்தோட மணத்துக்காக கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கணும். இப்போ அடுத்ததா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால adhirasam ரொம்ப ரொம்ப ரொம்பவே சாஃப்டா இருக்கும், மணமாவும் இருக்கும். அடுத்ததா இது கூட கொஞ்சமா உப்பு, அதாவது ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாவே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறதுனால தித்திப்போட சுவையை தூக்கி கொடுக்கும். adhirasam சாப்பிடும் போது நல்லா தித்திப்பா டேஸ்டா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சமயத்துலயும் கேஸோட தீய மிதமாவே வச்சுட்டு தயாரா வச்சிருந்த ஈரமாவை இது கூட சேர்த்துட்டு இந்த பாகோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூடா இருக்கிற வெள்ளை பாகுல சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது தான் மாவு நல்லா வெந்து வரும். இதுக்கப்புறமா தான் ஒரு சீக்ரெட்டான இன்கிரீடியன்ட்டை இது கூட சேர்க்க போறோம். அதிரச மாவை எண்ணெயில போட்டோன்னே adhirasam உடையாம உதிராம பிரியாம இருக்க இந்த பச்சரிசி மாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்கணும். ஒரு கிலோ பச்சரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேருங்க. மாவுனா அது கடலை மாவு மட்டும் தான் சேர்க்கணும். அதை விட்டுட்டு நீங்க மைதா மாவு கோதுமை மாவெல்லாம் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் டிஃப்ரெண்ட் வந்துரும். அப்புறம் அது அப்போ மாதிரி ஆயிடும். நீங்க கடலை மாவு சேர்க்கும் போது adhirasam சாஃப்டாவும் இருக்கும், அதே சமயம் adhirasam சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். நம்ம சேர்க்கக்கூடிய இந்த கடலை மாவு அதிரச மாவுல நல்ல ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டா போய் சப்போர்ட் பண்ணும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மாவை கட்டிகள் இல்லாம இது போல கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா கேஸோட தீயை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இப்ப மறுபடியும் ஒரு தடவை நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெய் சேர்க்கறதுனால இந்த adhirasam சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாவும் இருக்கும், மணமாவும் இருக்கும். அவ்வளோதாங்க. இப்ப பாருங்க, நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மாவு பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்கா மினு மினுன்னு நல்லா தள தளன்னு இது மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். இந்த சமயத்துல நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு போல இதுல வெள்ளை எல்லோ இல்ல கருப்பு எல்லையோ வறுக்காம சேர்த்துக்கலாம். ஆனா நான் இதுல சேர்க்கல, பிடிச்சா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பர்ஃபெக்டான டெக்ஸ்சர்ல அதிரச மாவு ரெடி ஆயிடுச்சு. சூடா இருக்கிற இந்த அதிரச மாவை அதே கடாயிலேயே வைக்காம வேற ஒரு பாத்திரத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
இப்ப பாருங்க, adhirasam மாவோட டெக்ஸ்சர் இப்படிதான் இருக்கும். ரொம்ப தொர தொரன்னு தள தளன்னு இருக்காது, அதே சமயம் ரொம்ப டைட்டாவும் கட்டியாவும் இருக்காது. இந்த மாதிரியான ஒரு டெக்ஸ்சர்ல தான் இருக்கும். அடுத்ததா சூடா இருக்கிற இந்த அதிரச மாவு மேல கொஞ்சமா நெய்யோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ சேர்த்துட்டு இந்த மாதிரி டைட்டா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது போல செய்யறதுனால டாப் லேயர் ட்ரை ஆகாம நல்ல மாய்ஸ்சராகவே இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த மாவு நல்லா சூடா இருக்கும். இதை மூடி போட்டு மூடாம தூசுப்படாத இடத்துல ஃபேன் காத்துக்கும் கீழே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆற வச்சிடலாம். இப்ப பாருங்க, அரை மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாவு கொஞ்சம் கூட ட்ரை ஆகாம நல்ல மாய்ஸ்சரா மேற்கொண்டு ரொம்ப டைட் ஆகாம நம்ம மாவை எப்படி சேர்த்தோமோ அதே கன்சிஸ்டன்சிலே தான் இருக்கும். நான் உங்களுக்கு மாவை எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல மழ மழன்னு இலக்கமா சாஃப்டா இருக்குன்னு. இன்கேஸ் உங்களுக்கு மாவு ட்ரையா மேற்கொண்டு கொஞ்சம் டைட்டா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா கொஞ்சமா தண்ணியை மாவுல தெளிச்சுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரியான ஒரு இலக்கமான டெக்ஸ்சர் வர்ற அளவுக்கு நீங்க மாவை பிசைஞ்சுக்கணும். இப்போ எனக்கு மாவு சரியான பதத்துல இருக்கு. இதை அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு உருண்டை பிடிச்ச மாதிரி உருட்டிட்டு இந்த மாவை அதிரசமா தட்ட போறோம். adhirasam தட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர், பால் கவர், அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட், இன்னும் வாழை இலை யூஸ் பண்றது ரொம்ப பெஸ்ட். என்கிட்ட இலை இல்லை, அதனால பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவர் மேல கொஞ்சமா நெய்யோ அப்படி இல்லைன்னா எண்ணெயோ இது போல நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கவர் மேல அதிரச மாவை வச்சுட்டு மாவு மேல இன்னொரு பாலித்தீன் கவரை இதே போல மேல வச்சிருங்க. அடுத்ததா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டவரா, இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை வச்சு இது மேல அப்படியே நல்லா டைட்டா பிரஸ் பண்ணி விடுங்க. இப்ப பாருங்க, அதிரசத்தை வேலை மெனக்கெட்டு போய் நம்ம கையாலெல்லாம் தட்ட வேண்டாம். தட்டாமலேயே பாருங்க adhirasam எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஷேப்ல வந்திருக்குன்னு. அதே சமயம் நீங்க அதிரசத்தை பிரஸ் பண்ணும் போது ரொம்ப திக்காவும் பிரஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப தின்னாவும் பிரஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு கணத்துக்கு பிரஸ் பண்ணணும். அப்பதான் அதிரசத்தோட டெக்ஸ்சர் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், எண்ணெயிலையும் பிரிஞ்சு போகாம இருக்கும். அப்புறமா நீங்க adhirasam தட்டும் போது இந்த மாதிரி பிளாட்டாவும் தட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா adhirasam நடுவுல இது மாதிரி ஒரு சின்ன ஓட்டை மாதிரி போட்டும் தட்டிக்கலாம். எப்படி தட்டணும் அப்படின்றது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ தட்டுன இந்த அதிரச மாவை நல்லா சூடா இருக்கிற எண்ணெயில போட்டு பொரிக்க போறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கேஸோட தீய மிதமா வச்சுட்டு நம்ம தட்டி இருக்க அதிரசத்தை எண்ணெய்க்குள்ள சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இந்த அதிரசத்தை நம்ம கொஞ்சம் கூட டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அதுவே வந்துட்டு நல்ல பொறுமையா நல்ல புஷ்ஷுன்னு மேல உப்பி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இதுல இருக்கிற சலசலப்பு லைட்டா அடங்குனதுக்கு அப்புறமா கரண்டியால எண்ணெயை எடுத்து இது மேல நல்லா இது போல தெளிச்சு தெளிச்சு விடுங்க. இது போல செய்யறதுனால adhirasam சுட்டு எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா ஆறுனதுக்கு அப்புறம் அதிரசத்தோட ரெண்டு பக்கமும் ஒரு தின்னான லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி இருக்கும். அதுதான் சீக்ரெட். இது போல ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு பொன்னிறமா வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டே நிமிஷத்துல எண்ணெயில இருந்து அதிரசத்தை எடுத்துருங்க. அதிக நேரம் அதிரசத்தை எண்ணெயில பொரிய விடக்கூடாது. இப்ப அதுக்கப்புறமா இதுல இருக்கிற எண்ணெயை மட்டும் லைட்டா அந்த மாதிரி பிரஸ் பண்ணி ஜென்ட்லா பிரஸ் பண்ணி அழுத்தி எடுங்க. ரொம்ப அதிகமா போட்டு அழுத்துனீங்கன்னா adhirasam அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டா இருக்கும். இப்ப பாருங்க, இதே மாதிரி மெத்தட்ல நான் பாக்கி மீதமா இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரியான ஒரு சாஃப்டான அதிரசமா சுட்டு எடுத்துட்டேன். இப்போ உடைச்சு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு சாஃப்டா உடப்படுதுன்னு. இந்த அதிரசத்தோட ரெண்டு சைடும் இந்த மாதிரியான ஒரு தின்னான லேயரும் ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. சாப்பிடுறதுக்கு அட்டகாசமான சுவையில இருக்கும். இப்போ இந்த அதிரசத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிடலாம், கெட்டே போகாது. பொதுவா அதிரசத்தை சுடுற அன்னைக்கு சாப்பிட்றதை விட ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா இதோட சுவை இன்னுமுமே கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தீபாவளிக்கு நான் சொல்லியிருக்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி கண்டிப்பா உங்க வீட்டுல adhirasam ரெசிபியை செஞ்சு பாருங்க. எல்லாருமே ரொம்ப விருப்பமா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.